ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா 7ஆம் வகுப்பு தமிழ் தான் பார்க்க போகிறோம். பருவம் வந்து 2, இயல் வந்து 4, கவின்மிகு கப்பல் தான் பார்க்க போகிறோம். அதோட மதிப்பீடு வினாக்கள் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன்று, இயற்கை வங்குல் ஆட்ட. அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் வந்து காற்று. ஒரு ஆன்சர் வந்து காற்று தான். மக்கள் டேஸ் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். மக்கள் வங்கத்தில் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்றனர். ஆப்ஷன் ஏன்னா தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் 3, புலாலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது கடல். இதோட ஆன்சர் வந்து இ. 4, பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெருமை பிளஸ் கடல். இன்று பிளஸ் ஆகிய என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து இன்று ஆகிய. ஆப்ஷன் இ தான் அதோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து எதுகை இடம்பெறாத இணை வந்து இரவு இயற்கை தான். இந்த இதில் எதுகை வந்து இடம்பெறாத இணை. ஆப்ஷன் ஆனா தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் பொறுத்துக. வங்கம்னா கப்பல், நீகான நாவாய் ஓட்டுபவன், எள்ளுனா பகல், மாட ஒல்லரினா கலங்கரை விளக்கம். இதோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் குருவினா பார்க்கலாம். நாவாயின் தோற்றம் எவ்வாறு இருந்ததாக அகநானூறு கூறுகிறது? இதோட ஆன்சர் வந்து இந்த பாட்டுக்கு பின்னால் பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங் இருக்கா, அதுல உலகம்ல இருந்து ஆரம்பிச்சு இங்க பாருங்க, உடையாது நாவாய் அப்படிங்கிறத குருவினா ஒன்னோட ஆன்சர். மொத வரி வரி மட்டும்தான் குருவினா ஒன்னோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? நாவாய் ஓட்டிகளுக்கு காற்று எவ்வாறு துணை செய்கிறது? இதோட ஆன்சரும் இந்த பாடலின் பொருள். இதுல இந்த இரவும் பகலுங்கிறது ஆரம்பிச்சு செலுத்தும் வரைய குருவினா ரெண்டோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிறுவினா. கடலில் கப்பல் செல்லும் காட்சி அகநானூறு எவ்வாறு விளக்குகிறது? இதோட ஆன்சர் வந்து இந்த பாடலின் பொருள் அதுல இருந்து ஆரம்பிச்சு அந்த பேரா முடிகிற வரைய சிறுவினா ஒன்னோட ஆன்சர். அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து சிந்தனை வினா. தரைவழி பயணம், கடல் வழி பயணம் ஆகியவற்றுக்குள் நீங்கள் விரும்புவது எது, அது எது ஏன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து விரும்புவது கடல் வழி பயணம்னு எழுதியிருக்கிறேன். நான் விரும்புவது கடல் வழி பயணம். இதோட ஆன்சர் வந்து இங்கே எழுதிட்டேன். அது மாதிரி இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஏனென்றால் கடலில் செல்லும் போது அலைகளின் ஓட்டம் வந்து கடலில் வீசும் அழகிய காற்று சுற்றிலும் காணப்படும். கடல் நீர் யாவும் மனத்திற்கு மகிழ்ச்சியை தரும். இதுதான் இதோட ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. Thank you.